உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டு மக்கள் தொகை ரொம்ப குறைச்சலா இருக்கே. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி இல்லையா? அந்த மக்கள் தொகை குறைச்சலா இருக்கலாமா? இந்தியாக்கே தமிழர்கள் பெருமை இல்லையா? தமிழ் மொழி பெருமை இல்லையா? ஆக உங்களோட மக்கள் தொகை குறைச்சலா இருக்கக்கூடாது. அதனால பீகார்ல இருந்து ஒரு 10 லட்சம் பேரை உங்களுக்கு நாங்க தானமா தரோம். அவங்கள நீங்க பாராட்டி சீராட்டி பாலூட்டி சோறூட்டி உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு வளர்த்துக்குங்க அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தின் மூலமா அறிவிச்சிருக்கு. இது என்னடா புதுசா இருக்கே, ஒரு தினுசா இருக்கே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். உண்மைதான். SIR special intensive revision, வாக்காளர் தீவிர திருத்த பட்டியல் அப்படிங்கிற அந்த பெயர் மூலமா பீகாரை சேர்ந்த 6.5 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டுல வாக்கு செலுத்துற உரிமையை கொடுக்கிறதா தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. சமீப காலமா பீகார்ல நடக்க போற தேர்தலுக்கு முன்னாடி தீவிர திருத்த பட்டியலை நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஒன்றிய அரசுக்கு சொம்பு தூக்குற மாதிரியான வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்குன்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. நாடாளுமன்ற கூட்டத்தொடரை புறக்கணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க கண்டன குரலை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க, போராடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி வந்து தேர்தல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு. மிகப்பெரிய மோசடியின் மூலமா தான் இன்னைக்கு நரேந்திர மோடி பிரதமராயிருக்காரு. பாஜக அந்த மோசடி மட்டும் இல்லைன்னா ஒரு 70ல இருந்து 100 சீட்டுக்குள்ளதான் அவங்க ஜெயிச்சிருக்கணும். அதுவே ரொம்ப அதிகம். 70 80 அந்த மாதிரி தான் அவங்க வெற்றி பெற்றிருக்க முடியும்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதுக்கு தோதாத்தான் பீகார்ல தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் அப்படிங்கிற பேர்ல ஏற்கனவே அதாவது கடந்த 1ஆம் தேதி, இப்போ ஆகஸ்ட் 1ஆம் தேதி அந்த திருத்த பட்டியலை வெளியிட்டிருக்கு தேர்தல் ஆணையம். அவங்க வெளியிடுறதுக்கு முன்னாடி 7.93 கோடி, கிட்டத்தட்ட 8 கோடி வாக்காளர்கள் அங்க பீகார்ல இருந்தாங்க. இப்போ அவங்க திருத்தி நாங்க மிக சீரியஸா ரொம்ப வெரிஃபை பண்ணி வாக்காளர்களை வெளியிட்டிருக்கோம், போலியான வாக்காளர்களை நீக்கியிருக்கோம், தகுதி இல்லாத வாக்காளர்களை நீக்கியிருக்கோம்னு எத்தனை பேரை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா 7.24 கோடி வாக்காளர்கள் மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 69 லட்சம் பேருக்கு அவங்களோட வாக்களிக்கிற உரிமையை ரத்து செஞ்சிருக்கு இந்திய தேர்தல் ஆணையம். இந்த வருஷம் டிசம்பருக்குள்ள பீகார்ல தேர்தல் நடக்க போகுது. இன்னும் 3-4 மாசம் தான் இருக்கு. சற்றேறக்குறைய ஆகஸ்ட் முடியறதுக்குள்ள, முடிஞ்சதுக்கு அப்புறம் 1-2 மாசத்துக்குள்ள, இந்த 1-2 மாசத்துக்குள்ளேயே அங்க தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுரும். இந்த மாதிரியான சூழல்ல 69 லட்சம் பேரோட வாக்குரிமையை ரத்து செஞ்சிருக்கு தேர்தல் ஆணையம். இந்த 69 லட்சம் வாக்கை சேர்த்துதான் இன்னைக்கு மோடி வந்து பிரதமரா இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் தகுதியற்றவர்கள்னு ரத்து பண்ணிருக்கு. இந்த 69 லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட 35 லட்சம் பேர் வந்து வெளி மாநிலங்களுக்கு, அண்டை மாநிலங்கள்ல நிரந்தரமா செட்டில் ஆயிட்டாங்க.
அப்படி அந்த 35 லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட 6.5ல இருந்து 7 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த 6.5 லட்சம் பேருக்கும் வரும் தேர்தலில், இப்ப நடக்க போற சட்டமன்ற தேர்தலில், அதாவது தேர்தல் ஆணையமே அறிவிச்சிருக்காங்க, அவங்க அவங்க எந்தெந்த மாநிலங்கள் இருக்காங்களோ அந்த மாநிலங்கள்லயே அவங்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. அதன்படி பார்த்தா தமிழ்நாட்டுல மட்டுமே பீகாரை சேர்ந்த 6.5 லட்சம் பேர் வாக்குரிமை பெறுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு தொகுதி, ஒரு எம்எல்ஏ தொகுதி இருக்குன்னா ஒரு 10ல இருந்து 15 லட்சம் வாக்குகள் அது ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு இருக்கும் மொத்தமாவே. அதுல ஒரு 7 லட்சம் ஓட்டு 8 லட்சம் ஓட்டு வாங்குறவங்க வெற்றியாளர்களா மாறுவாங்க, பாதி ஓட்டு. அப்படி ஒரு எம்எல்ஏ தொகுதியோட வெற்றி தோல்வியவே தீர்மானிக்கிற அளவுக்கான பீகாரை சேர்ந்த நபர்களுக்கு இங்க வாக்குரிமை வழங்கப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிக்குது. இவர் எவ்வளவு பெரிய மோசடி! வெறும் பீகார்ல இருந்து மட்டுமே தமிழ்நாட்டுல 6.5 லட்சம் பேர் அப்படின்னா, தோழர் வேல்முருகன் பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த SIR சம்பந்தமா அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தும் போது பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் வட மாநிலத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுல இருக்கிறதா சொன்னார் அவர். அதுல 70 லட்சம் பேர் குடும்ப அட்டையோட வாக்கு செலுத்துற அந்த வாக்காளருக்கான தகுதியுடைய நபர்களா இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அப்ப 70 லட்சம் பேர் வட மாநிலத்தவர்கள் வந்து தமிழ்நாட்டுல வாக்காளர்களா மாறும்போது தமிழ்நாட்டோட அடிப்படை அரசியல் பாரம்பரிய பண்பாடு தலைகீழா மாறும், தமிழ்நாட்டோட அரசியல் முடிவுகளே தலைகீழா மாற்றப்படும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கவலையா அனைத்து தரப்பு அரசியல் தலைவர்களிடத்திலும் இயக்கவாதிகளிடத்திலும் வெகு மக்களிடத்திலும் பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு இந்த SIR அப்படிங்கிற வாக்காளர் தீவிர திருத்த பட்டியல். பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, CAA குடியுரிமை திருத்த சட்டம், ஒரே நாடு ஒரே மொழி இப்படின்னு இந்திய மையப்படுத்தினதாகவும் சமஸ்கிருதத்தை மையப்படுத்தினதாகவும் இஸ்லாமிய வெறுப்பு கொண்டதாகவும் இந்த நாடை மாற்ற முயற்சிக்கிறது தான் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாகவும் பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி இதுக்கான எதிர்வினைகள் குடியுரிமை திருத்த சட்டம் வந்ததப்பெல்லாம் கடுமையான எதிர்வினைகளும் போராட்டங்களும் இந்தியா முழுக்க எதிர்கொள்ளிச்சிச்சு. இதை மறைமுகமா ஏன் இவ்வளோ போராட்டங்களை எதிர்கொள்ளணும், ஏன் இதை தனியா நாம ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றணும், நமக்கு தான் நம்ம பங்காளி தேர்தல் ஆணையம் இருக்கானே அவன் மூலமாவே இதை நம்ம செஞ்சுக்கலாமே, பேர் என்ன வச்சிருந்தா கழுத என்ன இருக்கு, நம்மளோட நோக்கம் இஸ்லாமிய வெறுப்பு, சிறுபான்மையின வெறுப்பு, தலித் வெறுப்பு, இதை நம்ம நிகழ்த்தி காட்டிட்டா போதுமே, யாரெல்லாம் நம்மளுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்களோ அவங்களை எல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து அப்புறப்படுத்திடலாம், நம்ம பங்கு தேர்தல் ஆணையமே இதை சிறப்பா செஞ்சு முடிச்சிருவான் அப்படின்னு கிட்டத்தட்ட 70 லட்சம் வாக்காளர்களை பீகார்ல மட்டுமே மறைமுகமா குடியுரிமை திருத்த சட்டமான CAA அமல்படுத்திக்கிட்டு இருக்கு தேர்தல் ஆணையம். இதை எதிர்த்து இதுக்கு அடுத்து தேர்தலை சந்திக்க போற மாநிலங்களா தமிழ்நாடும் இருக்கிறதுனால, பல்வேறு மாநிலங்கள்ல தமிழ்நாடு ஒன்னா இருக்கிறதுனால நேரடியான பாதிப்பு தமிழ்நாட்டுக்கும் இருக்குன்றதுனால தமிழ்நாட்டோட அரசியல் முடிவுகளையே மாற்றக்கூடிய வல்லமை பொருந்தியதா இந்த இந்த ஒரு சட்டம் இருக்கும், SIR இருக்கும் அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு தீவிரமா எதிர்வினை ஆற்றிக்கிட்டு இருக்கு, வழக்கும் தொடுத்துட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கட்சிகளும் வழக்க தொடுத்து தங்களை இணைச்சுக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றம் வாயிலாவும் போராடணும், ஆனா அதுக்கு முன்னாடி மக்கள் மன்றத்திலையும் அரசியல் ரீதியாகவும் நம்ம போராடணும் அப்படின்னு எல்லா தலைவர்களும் தங்களோட கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம இதுல இருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, ஏன் பாஜக காரன் ஒரே மொழின்னா, ஒரே நாடுன்னா, ஒரே ரேஷன் கார்டுன்னா எல்லாத்துக்கும், ஏன்னா எல்லாத்தையும் ஒன்னா மாத்திட்டா நீ இங்க இருந்துகிட்டு போ, யாரெல்லாம் இந்துத்துவ சித்தாந்தத்துக்கு இந்துத்துவ கொள்கைக்கு எதிராக இருக்காங்களோ அந்த மாநிலங்கள் எல்லாம் மற்ற மாநிலங்கள்ல இந்திய மையப்படுத்தின இந்தி பேசுற மொழிக்காரர்களை ஊடுருவல் செஞ்சு அங்க இருக்கிற தேசிய இன உணர்வையும் மொழி உணர்வையும் மழுங்கடிச்சு அரசியல் ரீதியா அந்த சொந்த மொழிக்காரர்களை பலவீனப்படுத்தி மாற்று மொழிக்காரர்கள் இந்திக்காரர்களை மையப்படுத்தின அரசியல் வந்து கோல வச்சும் போது நம்ம ரொம்ப எளிமையா இந்தியா முழுமைக்குமான அந்த இந்துத்துவ கொள்கையில வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே ஆதார் கார்டு, இப்படின்னு அனைத்திலும் மொழி திணிப்பு உட்பட அனைத்திலும் அவங்க முன்னெடுத்த அத்தனை விஷயத்தையும் எல்லாத்துக்கும் எதிர்ப்பு எழுந்துகிட்டே இருந்த காரணத்தினால, மிக கடுமையான போராட்டங்கள் தொடர்ந்த காரணத்தினால நம்ம பங்காளி தேர்தல் ஆணையத்தை வச்சு மட்டுமே இது அத்தனையும் சாத்தியப்படுத்திடலாம் அப்படிங்கன்னு இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை வச்சு ஒரு குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எத்தனை கெடுபிடிகள் இருக்குமோ அத்தனை கெடுபிடிகளோட இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு வாக்காளர் அடையாள அட்டையை கொடுக்க, வாக்குரிமையை கொடுக்க அத்தனை கெடுபிடிகளோட 70 லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியிருக்கான் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயம். இப்போ ஒருவேளை சரி உடுப்பா, அவங்க வந்து வாழ்றான் பொழைக்கிறான், வாக்காளரா இருந்துட்டு போறான் அப்படின்னா கூட ஒரு 70 லட்சம் பேருக்கு இங்க வாக்குரிமை கிடக்குது வடமாநிலத்தவருக்கு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பா இங்க தமிழ்நாட்டோட மொழி பிரச்சனை அவனுக்கு என்ன தெரியுமா? இந்தி திணிப்பை பத்தி தெரியுமா? காவிரி நீர் பிரச்சனை பத்தி தெரியுமா? மாநிலங்களுக்கான எல்லை பிரச்சனை பத்தி அவங்களுக்கு தெரியுமா? மீத்தேனை பத்தி அவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? ஈத்தேனை பத்தி அவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? ஸ்டெர்லைட்ல 13 தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதை பத்தி அவங்களுக்கான பார்வை என்னவா இருக்கும்? நம்ம மீனவர்களுக்கு நாம தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்தியா இலங்கைக்கான வெளியுறவு கொள்கையை கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கோம். கச்சத்தீவு பிரச்சனை இருக்கு, நெடுவாசல், கதிராமங்கலம், ஸ்டெர்லைட் இப்படின்னு தமிழ்நாட்டோட பல்வேறு பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து கட்சிகளோட நிலைப்பாடை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டின் நலன் மீது ஒரு வாக்கு, அந்த நலனின் மீது ஒரு முடிவெடுப்பாங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்ட்டு. 70 லட்சம் பேர் பாக்கு வாயனா பீடா வாயனா வெளிமாநிலத்தவனா இங்க வந்து குடியேறும் போது அவன் எதன் அடிப்படையில வாக்கு செலுத்தலான்னு முடிவெடுப்பான்? தமிழ்நாட்டோட மொழி, அரசியல், பண்பாடு, பிரச்சனை, வளர்ச்சி இது எது குறித்தாவது அவன் கவலை கொள்வானா?
நேரா ஜெய் ஸ்ரீராமன் சொல்றவனுக்கு வாக்கு செலுத்துவானா. ஜெய் ஸ்ரீராமன் சொல்றவனுக்கு வாக்கு செலுத்தினா அவன் இந்த எந்த பிரச்சனையிலையாவது தமிழ்நாட்டின் பக்கமோ தமிழ் மக்களின் பக்கமோ இல்ல சாதிக்கு எதிரான நிலைப்பாடவோ ஆணவ படுகொலையில் அவனோட நிலைப்பாடு என்ன இப்படின்னு எதுலையாவது அவன் மக்கள் பக்கம் நிற்பானா. வெறும் பாக்கு வாங்கினங்களா ஜெய் ஸ்ரீராம் போலேன்னு சொல்லிட்டு வாக்கு வாங்கிட்டு இந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்தி உத்தரப்பிரதேசமா மாத்தி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு 2 பாலியல் வன்கொடுமை இப்படிங்கிற ரேஞ்சிலையும், ஏன் மத்திய பிரதேசத்துல சமீபத்துல கூட ஒரு செய்தி வந்துச்சு, 1.5 வருஷத்துல 23,000 இளம் பெண்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 40ல இருந்து 45 பெண்கள் வந்து இளம் பெண்கள் வந்து காணாமல் போயிருக்காங்க. 40ல இருந்து 45 வயசு பெண்கள் வந்து எப்படி காணாம போவாங்க ஒரு நாளைக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில கடத்தப்பட்டிருக்காங்க, ஏதோ ஒரு வகையில கடத்தப்பட்டு கொல்லப்படுறாங்க, பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க இப்படின்னு. இல்ல சின்ன சிறார்கள், சிறுமிகள் 3000 பிள்ளைகள் 1.5 வருஷத்துல காணாம போயிருக்காங்கன்னு செய்தி வருது. எப்படி இதெல்லாம் நடக்கும்? இந்த மாதிரி தமிழ்நாட்டை ஒரு உத்தரப்பிரதேசமாவோ மத்திய பிரதேசமாவோ மாத்துறதுக்கான, இந்துத்துவத்துக்கான ஒரு மண்ணா மாத்துறதுக்கான ஒரு மறைமுக செயல் திட்டம் தான் சிறுபான்மையினர்களுக்கு எதிரான, தலித்துகளுக்கு எதிரான ஒரு செயல் திட்டத்தை தான் தேர்தல் ஆணையம் நடைமுறைக்கு கொண்டு வருது. இது மிக கடுமையா அனைத்து தரப்பு மக்களாலும் கட்சி பேதமின்றி கொள்கை பேதமின்றி ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளாலும் எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இதற்கு யாராவது முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அவன் பச்சை அயோக்கியன், இனத்துரோகி அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இது ரொம்ப சீரியஸான விஷயம். இப்ப ஜல்லிக்கட்டு மாதிரியான போராட்டங்கள்லாம் நம்ம முன்னெடுத்தோம். இது குறித்து எந்த அக்கறையுமே இல்லாத ஒருத்தன் நம்மளோட அரசியல் தலையெழுத்தை நிர்ணயிக்கிற வலுப்பெற்றவனா மாறுவது மிக மிக ஆபத்தான விஷயம். நம்ம இதை சாதாரணமா கடந்து போயிட முடியாது. அனைத்து அரசியல் தலைவர்களும் கட்சிகளும் இயக்கங்களும் ஒரு கோட்டுல நின்று, ஒரு புள்ளியில நின்று இதை கடுமையா எதிர்த்து நம்ம மாநிலத்தோட உரிமையை நம்ம மீட்கணும். தமிழ் மண்ணை தமிழ் மண்ணாவே நம்ம தொடர்ச்சியா காக்கணும். வட மாநிலத்தவர்கள் இங்க தொழில் ரீதியா லேபரா வர்றது அப்படிங்கிறது அது தனியா விவாதிக்க வேண்டிய விஷயம். ஆனா வாக்காளர்களா மாறுவது அப்படிங்கிறது மிக மிக ஆபத்தான ஒண்ணு. இதை நம்ம குறிப்பா கவனத்துல கொள்ள வேண்டும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.